அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹ் வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின் இந்த துஆவை 11 தடவைகள் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா நம்முடைய அனைத்து விடயத்திலும் அல்லாஹ் வெற்றியை தருகின்றான். அதே போன்று நம்முடைய தொழிலாக இருந்தாலும் சரி, வீட்டிலும் சரி, அல்லாஹ் பரக்கத்தை அதிகப்படுத்தி தருகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளையும் ஆரம்பிக்கும் பொழுது ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துஆவை ஓதுவோம். நாம் தொட்டதெல்லாம் அல்லாஹ் வெற்றியை நமக்கு தருவான். அன்றைய நாள் முழுவதும் அல்லாஹ் எல்லா விடயத்திலும் பரக்கத்தை தருவான். அந்த அளவுக்கு சிறந்த நாளாக அந்த நாள் மாறும். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆ தான் அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபضلக வரஹ்மதிக ஃபஇன்னஹு லா யம்லிகுஹா இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபضلக வரஹ்மதிக ஃபஇன்னஹு லா யம்லிகுஹா இல்லா அன்த. இதனுடைய பொருளை பாருங்கள். யா அல்லாஹ், உன்னுடைய சிறப்பை கொண்டும் அருளை கொண்டும் உன்னிடம் கேட்கிறேன். நிச்சயமாக உன்னை தவிர இதற்கு உரிமையாளன் எவரும் இல்லை என்று பொருள்படக்கூடிய இந்த துஆ தப்ரானி என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே 10379வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு 11 தடவைகள் இதனை ஓதுவோம். யக்கீனோடு ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த துஆவின் மூலமாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் மாற்றத்தை உண்டாக்குவான். நமக்கு சிறந்ததை அல்லாஹ் இந்த துஆவின் மூலமாக தருவான். நமக்கு ஆபத்துக்களை ஏற்படுத்தக்கூடியதை விட்டும் அல்லாஹ் இந்த துஆவின் மூலமாக நம்மை காப்பாற்றுவான். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யக்கீனோடு ஓதுவோம். ஒவ்வொரு நாளும் ஓதுவோம். ஓரிரு நாட்கள் ஓதிவிட்டு இந்த துஆவின் மூலமாக எதுவும் நடக்கவில்லை என்று கூறுவதை விட தொடர்ச்சியாக நாம் ஓதுவோம். நமக்கு அல்லாஹ் வெற்றியை தரும் வரை நம்முடைய வாழ்வாதாரத்தில் அதே போன்று வீட்டில் அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்தும் வரை தொடர்ச்சியாக நாம் இதனை ஓதிக்கொண்டிருப்போம். நிச்சயமாக அல்லாஹ் இந்த துஆவின் மூலமாக ஏதோ ஒரு நாள் நமக்கு நாம் கேட்ட விடயங்களை தருவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.